பொதுவாக ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த வீடை பற்றி நல்லாவே விசாரிச்சுக்கணும். விசாரிக்காமல் அந்த வீட்டுக்கு போனோம்னா நம்மளுக்கு எதுவும் நடக்காது. அந்த நம்பிக்கையில் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடாக மாற சொல்லும்போது எதையுமே கண்டுக்காமல் அட்வான்ஸை கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு தைரியமாக போயிடுவோம். அப்படி இவங்க மூணு பேர் போய் அந்த வீட்டில் ஸ்டே பண்ண சொல்லும்போது ஸ்டார்டிங்கில் இவங்களுக்கு எதுவுமே தெரியலை. ஒரு வாரம் கழித்து போக போக தான் அந்த வீட்டில் இவங்களுக்கு என்னென்ன நடக்குதுங்கிறதே புரிய ஆரம்பிக்குது. அந்த வீட்டில் அந்த அளவுக்கு இவங்களுக்கு அமானுஷ்யம் நடந்திருக்கு. கடைசியில் என்னன்னு வந்து இவங்க தேடி கண்டுபிடிக்க சொல்லும்போது தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த வீட்டுக்கு நம்ம வந்தே இருக்கக்கூடாது, நம்ம பேரில் தான் தப்பு இருக்குது அப்படின்னு வந்து அவங்க அப்போ தான் வந்து ரெக்ரெட் பண்ணுறாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம வந்தது நம்மளோட தப்பு தான், வீடு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்த இடத்துல டைம் கேட்டு வாங்கி அதுக்கடுத்த வேறு வீடை பார்த்துருக்கலாம் அப்படின்னு யோசித்தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு என்ன அப்படி அமானுஷ்யம் நடந்திருக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. Salem மாவட்டத்தில் ஒரு பர்டிகுலராக ஒரு ஊரில் நடக்கிற கதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த அமானுஷ்ய கதை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது காலகட்டத்தில் இவங்களுக்கு வீடு இருக்குது, ஏற்கனவே வாடகை வீட்டில் தான் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கதையை சொன்னவங்க சிந்து அக்கா, அவங்க தான் வந்து இதை சொல்லியிருந்தாங்க. இந்த கதையை ஏற்கனவே இருந்த வீட்டில் நல்லா தான் இருந்திருக்காங்க. திடீர்னு வந்து அவங்க ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டை வந்து மாறிக்குமா, நான் இந்த வீட்டை டெமாலிஷ் பண்ணிவிட்டு வேறு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லவும் இவங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஏன் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டு அவங்கக்கிட்ட ஓரளவுக்கு வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நல்லா தான் இருக்கிறாங்க, அந்த வீட்டில் நல்லா தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில்ட் ஆகிட்டு வர்றாங்க. அப்படி இருந்தும் வந்து அந்த ஹவுஸ் ஓனர் விடாப்படியாக நீங்கள் மாறிக்குங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், கையோட அட்வான்ஸும் கொடுத்துட்டாரு. இத்தனை நாளில் நீங்கள் மாறிக்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்க வந்து இதுக்கு மேலே எதுவும் இவங்கக்கிட்ட பேசுறதுக்கு இல்லை அப்படின்ட்டு அடுத்த வீடை தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிந்து அக்கா, அவங்களோட ஹஸ்பண்டு செந்தில் அண்ணா, இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க நதியான்னு. இவங்க மூணு பேர் தான் அந்த வீட்டில் குடியிருந்திருக்காங்க. தனி வீடு, நல்லா தான் இருந்திருக்கு. இப்போ இவங்க வீடை காலி பண்ண சொன்னதும் இதுக்கடுத்து வந்து இவங்க வீடு தேட போகிறாங்க. இவங்க வீடு தேட போகிற நேரத்தில் இவங்க ஹஸ்பண்டுக்கு வேலை டைட் ஆயிருச்சு. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து வீடை தேடலாங்கிற ஐடியாவில் இருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டாங்க. இவங்க தங்கச்சி காலேஜ் போயிட்டுருக்காங்க, நதியா செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து லீவ் போட சொல்லி அவங்க கூட இருக்க சொல்லி வீடை தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வீடு தேடுற படலம் போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக தேடிட்டு இருக்காங்க. இவங்க சொன்னதுக்கப்புறம் எந்த வீடும் அமையலை. அப்புறம் இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்டர்னாக தேட சொல்லும்போது அதுவுமே முடியல. ஏன்னா எவ்வளோ ஊர் இவங்க சுற்ற முடியும், எவ்வளோ இடத்த சுற்ற முடியும். இவங்க சிட்டிக்கு நடுவில் இருந்தாலுமே சிட்டிக்குள்ளே வீடு கிடைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் இவங்களோட லைஃபுமே போயிட்டுருக்கு. கிடைக்கல, கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக தேடுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு புலம்புறாங்க இந்த சிந்தாக்கா, என்னங்க பதினஞ்சு நாளாக நானும் வீடு தேடிட்டு இருக்கேன், எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது இவர் இவங்க ஃப்ரெண்டு சர்க்கிளில் சொல்லி வைக்கிறாங்க, கண்டிப்பாக கிடைக்கும், நம்மளுக்கு தான் இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சர்க்கிள்லாம் சொல்கிறாங்க, புரோக்கர்ட்டையும் சொல்லி வைக்கிறாங்க. அப்படி சொல்லி வைக்க சொல்லும்போது இவங்க ஃப்ரெண்டு சர்க்கிளில் வந்து கிடைக்கல. புரோக்கர் சைட்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாரு, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வீடு இருக்குது வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லும் போது இவங்க ஹஸ்பண்டு எனக்கு வேலை இருக்குமா, நீ உன் தங்கச்சியை கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்துரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இவங்களுமே இப்போ இவங்க தங்கச்சியை திருப்பி காலேஜ் லீவ் போட சொல்லிட்டு இன்றைக்கி போகிறாங்க. இவங்கக்கிட்ட டூ வீலரோ ஃபோர் வீலரோ எதுவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பஸ்ஸில் தான் போகிறாங்க. அப்படி போயிட்டுருக்க சொல்லும்போது அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. புரோக்கரும் வராரு, வீட்டை காட்டுறாரு. அதுவுமே ஒரு தனி வீடு தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா இவங்க தனியாக இருந்து பழகிறதுனால ஒரு தனி வீடை பார்க்குறாங்க. அந்த தனி வீடு நல்லா இருக்குது. வெளியிலேருந்து பார்க்க சொல்லும்போதே வீடு நல்லா அம்சமாக இருக்குது. புதுசாக வந்து பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் நல்லா சுற்றி பார்த்துட்டாங்க. வீடு எல்லாம் பிடிச்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, ஹால் இருக்குது, தண்ணி தொட்டி, தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்குது. புரோக்கர்கிட்ட கேட்க சொல்லும்போது ஹவுஸ் ஓனர் எங்கேங்க, ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா ஓகே தான், ஹவுஸ் ஓனர்லாம் எதுவும் சொல்ல மாட்டார், சாவி என்கிட்ட தான் இருக்குது, அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் கொடுத்துருவேன் வீட்டு சாவி அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் வீட்டில் கன்சிடர் பண்ணிட்டு உங்களுக்கு திருப்பி கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திருப்பி வந்துட்டாங்க. நடந்த விஷயத்தை இவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லும்போது அவரும் ஓகே சொல்லிட்டார். ஏன்னா அவருக்கு வேலைக்கு போகிறதுக்கு பக்கமாகவும் இருக்குது, இவங்க தங்கச்சிக்கு காலேஜுக்கு போகிறதுக்கும் பக்கமாக இருக்குது. அந்த மாதிரி வீடு கிடச்சிருக்கு. இப்போ இவங்க இந்த வீட்டிலேருந்து காலி பண்ணி அந்த வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க, சாவியை வாங்கிட்டாங்க. இவங்க வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு டீ கடை இருக்குது, அங்கேயாச்சும் விசாரிச்சிருக்கலாம், அவங்களும் அங்கேயுமே விசாரிக்கல. இப்போ இவங்க இங்கிருந்து எல்லாத்தையுமே பொருள் எல்லாமே ஏற்றிட்டு ஈச்சர் வண்டியில் இந்த வீட்டுக்கு வர்றாங்க நைட் நேரத்தில். எல்லாத்தையுமே இப்போது அடுக்கி வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் எந்திரிச்சு பால் காய்ச்சிட்டு இங்கே செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்ட்டு சாட்டர்டே நைட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. சாட்டர்டே நைட்டில் வந்து இப்போது எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல புது வீட்டுக்கு வர்றாங்க, எல்லாத்தையுமே இறக்கி அடுக்கி வச்சுட்டே இருக்காங்க. அடுக்கி வச்சுட்டே இருக்க சொல்லும்போதே இவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையுமே செட்டில் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு பால்லாம் காசி முடிக்கிறாங்க. அப்போவே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதாவது வந்து இவங்க கண்டுக்கல அந்த வந்து பெருசாக. காலையில் எந்திரிச்சாங்க விடிய காலையில், இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்துட்டு பால் காசுற விஷயத்த பண்ணிகிட்டே இருக்காங்க. பால் பொங்குதா பொங்குதான்னு பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக பால் பொங்கவே இல்லை. ஆனால் பால் கொதிக்குது, திரையில எதுவும் பண்ணவே இல்லை, நல்லா தான் இருக்குது பால். ஒரு பேக்கெட்டு கொதிக்க வைக்கிறாங்க, கொதிச்சுட்டு தான் இருக்குது, பால் பொங்கியே வரல. அந்த குண்டான செப்பரேட்டாக அந்த பாத்திரத்தை செப்பரேட்டாக எடுத்து வச்சிட்டாங்க. ரெண்டாவது ஒரு பாத்திரம் வச்சு பாலை ஊற்றி கொதிக்க வைக்கிறாங்க, அதுவுமே பொங்கவே இல்லை பால். எப்படி அந்த பால் அப்படியே இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது, பொங்கியே வராமல் கொதிச்சுட்டே தான் இருக்குது உள்ளுக்குள்ளவே. அப்போ இவங்களுக்கு புரியுது, ஏன் இந்த இடத்துல இந்த மாதிரி நடக்குது, கிச்சனில் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு வந்து இந்த அக்கா நினைக்கிறாங்க. சிந்தாக்கா அவங்க மனசுக்குள்ளே இருக்குது, இருந்தாலும் வீட்டை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே தான் இருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறது, இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதம்மா, இதெல்லாம் பேக்கெட் பால், நம்ம வாங்குறது மாட்டுப்பால்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் வந்து நடக்கிறது சகஜம்தான், டீ கடையிலே பாரு எனி டைம் பால் கொதிக்கும் ஆனால் பொங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டாரு. அன்னைக்கான பொழுது இவங்களுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. வந்த ஒரு வாரம் ஃபுல்லாக எதுவுமே இவங்களுக்கு எதுவும் தெரியல. வீட்டுக்குள்ளே இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, வராங்க, இதே மாதிரி அவங்க லைஃப் போயிட்டே இருக்குது. இப்போது ஒரு நாள் மண்டே இவங்க ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்க, இவங்க தங்கச்சி காலேஜ் போயிட்டாங்க, மூணு பேர் வீட்டில் இருக்காங்க. இன்றைக்கி காலையில் வந்து இவங்க துணி துவைக்கிறதுக்கு மாடியில் வந்து துணி துவைக்கிற கல் போட்டிருக்காங்க. இவங்கக்கிட்ட வாஷிங் மிஷின் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு மேலே போய் துவைச்சி போட்டுடலாம், நம்மளுக்கு தான் வேலை இல்லையேன்னு இந்த இந்த சிந்தாக்கா போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு மாடி ஏறி துணி துவைச்சிட்டு இருக்காங்க. துணி துவைக்க துவைக்க இவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. என்ன சத்தம் இது, என்ன சத்தம் இதுன்னு துணி துவைச்சிட்டே கவனிச்சிட்டு இருக்காங்க. புரியல அவங்களுக்கு, அந்த வீட்டில் என்ன சத்தம் கேட்குதுன்னே அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஒரு மாதிரி சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. யாரோ ஒருத்தவங்க ஹம் பண்ணிட்டு நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, யார் நம்ம வீட்டுக்குள்ளே யார் இருக்க போகிறா, அப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி திணி திருப்பி துணி துவைச்சிட்டு இருக்காங்க. அப்படி துணி துவைக்க துவைக்க இப்போது ஹம் பண்ணது போக பாத்திரமெல்லாம் கீழே விழுகிற சத்தம் கேட்குது. ஒன்றுன்னா பாத்திரத்தை உருட்டுற மாதிரியும் பாத்திரம் கீழே விழுகுது, யாரோ சமைக்கிற மாதிரியெல்லாம் சத்தம் கேட்குது. இவங்களுக்கு புரியல என்ன நடக்குது, நம்ம மேலே இருக்கோம், கீழே யார் இருப்பா, ஹஸ்பண்டும் வந்து வேலைக்கு போயிருப்பார், தங்கச்சியும் காலேஜ் போயிருக்கு, நம்ம மட்டும்தான் வீட்டில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு மாடிப்படியை மெதுவாக கீழே இறங்கி வர்றாங்க. வந்து வீட்டை டோரை திறந்துட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க, ஆள் யாருமே இல்லை. பாத்திரம் விழுந்ததுக்கான சத்தம் மட்டும்தான் கேட்டிருக்கு. ஆனால் கிச்சனில் ஒன்றுமே பண்ணாமல் இருக்குது, பாத்திரமெல்லாம் அப்படியே இருக்குது. ஒன்றுமே புரியல இவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் கிச்சனை பார்க்குறாங்க, மற்ற ரூமை பார்க்குறாங்க, இவங்க பெட்ரூமு, இந்த காலேஜ் போகிற பொண்ணு நதியாக இருக்காங்களே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரூமை பார்க்குறாங்க. அங்கே எதுவுமே இல்லை, யாரும் ஆளும் இல்லை, பாத்திரம் விழுந்ததுக்கான அறிகுறியும் இல்லை. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எப்படி இந்த சத்தம் வந்திருக்கும், பக்கத்தில் பக்கத்து வீட்டில் இது விழுந்திருக்குமா, அவங்க வீட்டில் இது பாத்திரத்தை போட்டிருப்பாங்களா, சமைச்சிருப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் பக்கத்து வீடு இருக்கிறது இன்னொரு வீடு கட்டுற அளவுக்கு இடம் இருக்குது, அதை தள்ளி தான் வீடு இருக்குது. அந்த அவ்வளோ தூரத்தில் நம்மளுக்கு சத்தம் கேட்குமா அவங்க வீட்டில் இருக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு திருப்பி கதவை லாக் பண்ணுறாங்க. இவங்க வீட்டு கதவை லாக் பண்ணிட்டு திருப்பி மாடி ஏறுறாங்க. போய் அதே வேலையை திருப்பி பார்க்குறாங்க. துணி துவைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நேரம் போகுது, துணி துவைச்சி முடிக்கிறாங்க. திருப்பி அதே மாதிரி சத்தம் வருது. பாத்திரத்தை யாரோ உருட்டுற மாதிரியும் பாத்திரம் கீழே விழுகிற மாதிரியும், அதுவும் ஒன்று ஒன்றா விழுந்தா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்? கிச்சனில் இருக்கிற பாத்திரமெல்லாம் ஒன்று ஒன்றா, இப்போ ஒரு ஆள் நின்று ஒன்று ஒன்றா கீழே பட்டால் எப்படி சத்தம் வருமோ அதே மாதிரி ஒன்று ஒன்றா கீழே போடுறாங்க. இவங்க பதறி அடிச்சுட்டு திருப்பி கீழே வராங்க. யாருன்னா வீட்டுக்குள்ளே இருக்காங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு திருப்பி ஓடி வர்றாங்க. வந்து கதவை திறந்துட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்பயுமே யாருமே இல்லை. இவங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிக்காத குறை, என்ன நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, திடீர்னு இப்படியே நடக்குதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒன்றுமே புரியாமல் திருப்பி வீடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க.
இவங்க வீட்டவே சுற்றி பார்க்குறாங்க, ஆள் யாரும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்களான்னு அப்படின்னு. இவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு பயம் இருக்குது. வீட்டில் யாரும் இல்லை, நம்ம மட்டும்தான் தனியாக இருக்கோம், எவனும் உள்ளே பூந்துட்டானா அப்படின்னு இவங்க பயந்துட்டே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே இல்லை. இப்போது இவங்க அந்த துணி துவைக்கிற வேலையை விட்டுட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க நடந்த விஷயத்த. அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுமா, நீ பயந்துக்காத, நான் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் சாயந்தரம், நீ எதுவும் கற்பனை பண்ணிக்காத, வீடு விட்டு வீடு வந்திருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் தோண தோன்றதெல்லாம் சகஜமான விஷயந்தான், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் வச்சுட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அக்கா மட்டும்தானே இவங்க வீட்டில் இருக்காங்க. இவங்களுக்கு இதே ஒரு பயமாகுது, யார் இருக்கா வீட்டுக்குள்ளே, யார் இருக்கா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. புரியல அவங்களுக்கு. இப்போ முதல்ல அவங்க வந்துடுறாங்க, இவங்களோட தங்கச்சி நதியா வந்துடுறாங்க வீட்டுக்கு காலேஜ் முடிச்சுட்டு சாயந்தர நேரத்தில். அவங்கக்கிட்டேயுமே இந்த வே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. சொல்லும்போது அவங்களுக்கு முகம் மாறுது நதியாக்கு. இந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறாங்க, பாத்திரம் அந்த மாதிரி கீழே விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு நதியா, அதுவும் இல்லாமல் யாரோ வீட்டுக்குள்ளே பாடிட்டு இருந்த மாதிரிலாம் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லவும் அவங்களோட முகம் மாறுது, ஷாக் ஆகுறாங்க. அதை வந்து இவங்க நோட் பண்ணுறாங்க. ஏன் நான் இந்த மாதிரி விஷயம் சொல்ல சொல்ல உன் முகம் மாறுது, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, ஏன் அப்படின்னு கேட்டுட்டு திருப்பி அவங்க சொல்ல சொல்ல, இல்லை உன்னோட கற்பனையாக தான் இருக்கும், இதுக்கப்புறம் நானும் உன் கூட தானே இருக்கேன், இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. திருப்பி அந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லவும் அவரும் பெருசாக பெருசாக எதுவுமே கண்டுக்கவே இல்லை, அப்படியே விடுறாரு இந்த விஷயத்த. இப்போ நைட் நேரம் ஆகுது. இவங்க சமையல்லாம் பண்ணி முடிக்கிறாங்க. எல்லாரும் ஒன்றா உக்காந்து சாப்பிட்றாங்க டைனிங் டேபிளில். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க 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 ரூம்குள்ளே செட்டில் ஆகுறாங்க. செட்டில் ஆக சொல்லும்போது இப்போத்துலேருந்து இவங்க வீட்டில் வந்து ரொம்பவும் ஒரு மாதிரி அமானுஷ்ய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒன்றும் புரியல. இப்போ தான் அவங்களுக்கு அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற நிலைமைக்கு வர ஆரம்பிக்கிறார். எல்லாருமே அவங்க அவங்க ரூம்குள்ளே செட்டில் ஆக சொல்லும்போது பொதுவாக நாய்கள்லாம் குலைக்கிறது சகஜம் தானே. இவங்க வீட்டை சுற்றி நாய்ங்கள்லாம் ஓடி ஓடி வருது, குலைக்கவே இல்லை. எதையோ ஒன்று துரத்திட்டு துரத்திட்டு வர மாதிரி இருக்குது. கேட்டுக்கிட்ட வந்து நின்றுட்டு இவங்க காம்பவுண்ட் சுவர்கிட்ட இருக்கிற கேட்டுக்கிட்ட வந்து நின்றுட்டு குலைக்காம எதையோ பார்த்து உருன்னு சவுண்டு விட்டுட்டு இருக்கிற மாதிரி மட்டும் இருக்குது. எந்த ஆக்ஷனும் பண்ணாமல் ஒரு மனுஷனோ இல்லை இன்னொரு ஏரியா விட்டு ஏரியா நாய் வந்துச்சுன்னா அதை எப்படி பிளாக் பண்ணி நிற்குமோ அதே மாதிரி அந்த கேட்டுக்கிட்ட பிளாக் பண்ணி நின்றுட்டு குலைக்கிற மாதிரி சத்தம் கொடுத்துட்ருக்கு. அதை இவர் பார்க்குறாரு இந்த செந்திலண்ணா. இதுங்களுக்கு வேறு வேலை இருக்காது போல், வீட்டை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன்ட்டு இவர் வீட்டுக்குள்ளே போயிட்டார். வீட்டுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க ரூமில் செட்டிலாக இருக்காங்க. இப்போ திருப்பி இந்த நேரத்தில் அந்த ஹம்மிங் சவுண்டு மெதுவாக கேட்க ஆரம்பிக்குது. ஹம்மிங் சவுண்டு அழுகிற சத்தமாக மாறுது. முதல்ல வந்து ஹம் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தாங்க மெதுவாக, இப்போ அழுகிற சத்தமாக மாறுது இந்த இடம். யாரோ அழுகுறாங்க, அதுவும் அந்த சத்தம் கிச்சனுக்குள்ளே இருந்து வருது. கிச்சன் பக்கத்தில் தான் இவங்களோட ரூம் இருக்குது, பெட்ரூம். இவங்க இந்த சிந்தாக்காவும் அவங்க ஹஸ்பண்டும் இருக்கிற பெட்ரூம் பக்கத்தில் தான் அந்த சத்தம் வருது.
அதுக்கடுத்து நதியா அவங்க ரூம் எதிர்த்த மாதிரியே. இப்போ இப்படி சத்தம் வரமோ அவருக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஒய்ஃப் சொன்னது உண்மைதானா, வீட்டில் யாரும் இருக்காங்களா, யார் அழுகுறாங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு தோணுது. மெதுவாக வர்றாரு, அவங்க ரூமை விட்டு வெளியில் வர்றாரு. வந்து கிச்சனை பார்க்குறாரு, யாருமே இல்லை. இவருக்குமே வந்து அந்த எண்ணங்கள் மெதுவாக வர ஆரம்பிக்குது. இப்போ திருப்பி உள்ளே போய் அவங்க ஒய்ஃப்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு எதுவும் சத்தம் கேட்டுச்சா அப்படின்னு. கேட்க சொல்லும்போது அவங்க கோவத்தில் மெதுவாக அவங்கள திரும்பி பார்த்து எதுவுமே சொல்லலை, அமைதியாக தான் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து தூங்குற ஸ்டேஜுக்கு வர்றாங்க, அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. இப்போது அவங்க அவங்க ரூம்குள்ளே கதவை சாத்திட்டு படுத்துட்டு இருக்க சொல்லும்போது நதியாவோட ரூமில் கதவை யாரோ தட்டுறாங்க. வெளிக்கதவுலாம் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த நதியா அவங்க ரூம் இருக்குல்ல, அந்த கதவை யாரோ தட்டுறாங்க, நாக் பண்ணுறாங்க. அந்த சத்தம் நல்லாமே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கேட்குது. இந்த செந்தில் அண்ணாவும் அவங்க ஒய்ஃப் சிந்துவும் அவங்க ரூம்குள்ளே இருக்காங்க. அவங்க ரூமில் இருக்க சொல்லும்போது இப்போ எதிர்த்த மாதிரி இருக்கிற ரூம் டோரை யாரோ நாக் பண்ணுறாங்க. அந்த சத்தம் நல்லாவே கேட்குது இவங்க ரெண்டு பேரும் இருக்க சொல்லும்போது. புரியல இவங்களுக்கு. மெதுவாக எந்திரிச்சு உக்காடுறாரு இவர். எந்திரிச்சு உக்காந்து அவங்க ஒய்ஃப் பார்க்க சொல்லும்போது, நான் காலையிலேருந்து இதை தான் நான் சொல்லிட்டுருக்கேன், யாரோ வீட்டுக்குள்ளே இருக்காங்க, இருக்கவே தான் நான் சொல்லிட்டுருக்கேன் உங்ககிட்ட அப்படிங்கிறத அப்படியே சொல்கிறாங்க. யார் டோர் கதவை தட்டுறாங்க அப்படின்ட்டு வந்து நதியை திறந்துட்டு வந்து வெளியில் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க அக்கா மாமாவாக இருந்தா அப்படின்னு நினச்சிட்டு கதவை திறந்துட்டு வர்றாங்க. அவங்களுமே பயத்தோட வெளியில் வந்து இப்போ இவங்க டோரை வந்து நாக் பண்ணுறாங்க. அவங்க டோரை நாக் பண்ணவும் இவங்களுக்கு திடுக்குது. திடுக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறாரு அப்படியே. அக்கா மாமா அப்படின்னு வந்து இவங்க சத்தம் போடவும் தான் அவங்க பயம் இல்லாமல் வந்து கதவை திறந்து கேட்குறாங்க, நீ தான் அவ்வளோ நேரம் கதவை தட்டிட்டு இருந்தியா அப்படின்னு வந்து செந்தில நான் கேட்கவும், மாமா அப்படிலாம் இல்லை, என் கதவை நீங்கள் தான் தட்டினீங்க, நான் இப்போ வந்து உங்களை கேட்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லவும் அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ மூணு பேருமே ஒருத்தரோட முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல. அன்னைக்கான நைட்டு இப்படியே நடந்துட்டுருக்கு. அவங்க வீட்டில் பொருள் விழுகுது, கதவை யாரோ தட்டுறாங்க, நாயெல்லாம் சுற்றி குலைச்சிட்டு சுற்றுது. இதையெல்லாம் இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. மெதுவாக விடிய ஆரம்பிக்குது. விடிஞ்சதுக்கப்புறம் இவர் வேலையை பார்த்துட்டு போகிறாரு. ஒன்றும் இருக்காது வீட்டில், பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டு இவர் வேலைக்கு போயிட்டாரு. இவங்க மட்டும் வீட்டில் இருக்காங்க. இன்னைக்கு சாட்டர்டே, காலேஜ் இல்லைங்கிறதுனால நதியாவும் அவங்க அக்காவும் மட்டும் வீட்டில் இருக்காங்க. மெதுவாக வந்து அவங்க சொல்கிறது, சிந்தாக்காவோட தங்கச்சி நதியா சொல்கிறது, அக்கா அன்னைக்கு வீடு பார்க்க வந்தோம்ல, அன்னைக்கே வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது வீட்டுக்குள்ளே வர சொல்லும்போது. வீடெல்லாம் மற்ற ரூமோ ஹாலோ இங்கெல்லாம் எனக்கு எதுவுமே அந்த மாதிரி தோணுதில்லை. கிச்சனுக்குள்ளே போனோம்ல, அப்போ தான் ஒரு மாதிரி அந்த இடமே எனக்கு பிடிக்காத மாதிரி ஏதோ இங்கே நெகட்டிவ் வைப் இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னு வந்து அவங்க சொல்லவும் அந்த அக்காவுக்கு புரிஞ்சிருச்சு நடந்த எல்லா விஷயமுமே. ஏன்னா பால் காசுன அன்னைக்கே வந்து பால் பொங்கவும் இல்லை, திரையவும் இல்லை, அது பாட்டுக்கு அப்படியே தான் இருந்திருக்கு. அந்த விஷயத்த அவங்க சிங்க் பண்ணி பார்க்குறாங்க. சிங்க் பண்ணி பார்க்கவும், இதை நீ முதல்ல சொல்லியிருக்கலாம்ல நதியா, ஏன் இப்போ வந்து சொல்கிற, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல, யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது, யாரோ நம்மளை பார்க்குற மாதிரிலாம் தோணுதே அப்படின்னு வந்து அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ஹாலில் உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பி இப்போது பகல் நேரத்தில் அவங்க வீட்டில் கிச்சனில் பாத்திரம் விழுகுது. இதை இவங்க கண்ணு முன்னாடி பார்க்குறாங்க. பாத்திரமெல்லாம் ஒன்று ஒன்றா கீழே விழுகுது. அந்த சத்தத்தோட அந்த பாத்திரம் விழுகிறதையுமே இவங்க ரெண்டு பேர் பார்க்குறாங்க. இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல யாருமே இல்லாமல் பாத்திரம் மட்டும் எப்படி விழுகும்? அதை பார்த்ததுமே இவங்க பதறி அடிச்சுட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு, அக்கா எனக்கு ஒன்றும் புரியல, பயமாகவும் இருக்குது, என்னன்னு தெரியலையே, என்ன நடக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. இவங்க ஒரு முடிவு வந்தவங்களா சாயந்தரம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீட்டில் அதே பயத்தோடு தான் இருக்காங்க. எப்பவுமே வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. வீடை சுற்றி இந்த வத்தி ஏற்றி வச்சா சாம்பிராணி ஏற்றி வச்சா இதெல்லாம் நடக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. சாயந்தரம் ஆகுது. அவங்க ஹஸ்பண்ட் வந்தாங்க. இவங்க மூணு பேருமே சேர்ந்து இப்போ கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அந்த கோயிலில் இருக்கிற ஐயர்கிட்ட சொல்லவும் அவருக்கு ஒன்றும் புரியல. இவங்க சொல்கிற எல்லா விஷயத்தையுமே கேட்டுக்கிறாங்க. கேட்டுட்டு இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுமா வீட்டில், இப்படி நடந்தால் ஏதோ ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கலாம், அமானுஷ்யமாக ஏதோ நடந்துகிட்ருக்கு, உங்கள் வீட்டில் எதுவும் ஆத்மா ஆவி எதுவும் சுற்றுதா என்னன்னு எனக்கு தெரியல, இருங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த கோவிலில் இருக்கிற சாமிக்கு பாதத்தில் இருக்கிற எலுமிச்சம்பழமும் ஒரு மல்லிகை பூவும் கொண்டுட்டு வர்றாங்க. கொண்டுட்டு வந்து இதை இன்றைக்கி நைட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு மறுநாள் காலையில் கொண்டுட்டு வாங்க, இந்த பழத்தை மட்டும் கொண்டுட்டு வாங்க, எது இருந்ததுன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இவங்களும் அந்த கோவிலில், இது வந்து சிவபெருமான் கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க போயிருக்காங்க பக்கத்துலேயே. அங்கே இருக்கிற சாமி எல்லாத்தையும் சிவபெருமானெல்லாம் நல்லா கும்பிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. கோவிலுக்குள்ளே இருக்க சொல்லும் போதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லா இருந்துக்கு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. வீட்டுக்கு வரணும்னு நினச்சா இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு போனால் இதெல்லாம் நடக்குமே அப்படின்னு வந்து பயந்துட்டு இருக்காங்க. இப்போ மூணு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வெளியிலையும் வீட்டு ஹால்லேயும் அவங்க ரூம்லேயும் எதுவுமே இவங்களுக்கு தோணவே இல்லை. நார்மலான மனுஷங்க மாதிரி தான் இருக்காங்க. ஒன்றுமே அந்த இடத்துலலாம் இருக்க சும்மா ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. இந்த அக்கா சமைக்க போகணும் அப்படின்னு நினச்சாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா அங்கே தான் பாத்திரம் விழுந்த எல்லாத்தையுமே நேரில் பார்த்தாங்களே, ஆனால் உருவம் எதுவுமே இல்லை. இப்போ நைட் நேரத்தில் இந்த பழத்தெல்லாமே வச்சுட்டு சாமி நல்லா வேண்டிட்டு சாயந்தர நேரத்தில் அவங்க வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இந்த வத்தி சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சகஜமாக அவங்க வீட்டில் சமைச்சிட்டு இருக்காங்க. சமைச்செல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ அவங்க அவங்க ரூமில் இன்றைக்கும் செட்டில் ஆகிட்டாங்க. திடீர்னு இந்த அக்காவுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, எந்திரிச்சு உக்காந்துட்டாங்க அவங்க ரூமில். சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. தண்ணி கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து வச்சு தான் வந்து இவங்க எப்பயுமே குடிச்சிட்டு படுத்துங்கிறது. இப்போ தண்ணி இல்லை அவங்க ரூமில்.
சரின்னுட்டு போய் கிச்சனில் குடிச்சிட்டு வரலாம், அப்படியே வாட்டர் கேன்லையும் பிடிச்சிட்டு வரலாம், ஹஸ்பண்டுக்கு தேவைப்படும்ல அப்படின்ட்டு போகிறாங்க. வாட்டர் can எடுத்துகிட்டு போனதும் அந்த கிச்சனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அலறி அடிச்சுட்டு அவங்க ரூம்குள்ளே ஓடுறாங்க. எதுக்கு அப்படி அலறுனாங்க, பயந்துட்டு ஓடுறாங்க அப்படின்னு வந்து இவங்க இவங்க ரூமில் இருக்காங்களே நதியா, அவங்க கதவை திறந்துட்டு வெளியில் வராங்க. அக்கா அக்கா என்னாச்சு அப்படின்னு அவங்க கத்திட்டு அவங்க ரூம்குள்ளே ஓடுறாங்க. அவங்க ரூம்குள்ளே ஓடுறதுக்குள்ளே இவங்களும் போய் அவங்க ரூம்குள்ளே நின்ட்டாங்க கதவை திறந்துட்டு. ஏக்கா யா என்ன பார்த்து கத்தனே, எதுக்கு இப்படி கத்திட்டு வர்ற அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவங்க பயத்தோடவே அங்கே பார்த்த உருவத்தை சொல்கிறாங்க. அந்த கிச்சனில் ஒரு உருவம் அப்படியே கருப்பாக ஒரு மனுஷன் மாதிரியே நின்றுட்டுருக்கு. அப்படியே ஒரு மனுஷன் எப்படி நின்றுட்டுருப்பானோ, லைட்லாம் இல்லைன்னா ஒரு மனுஷன் இருட்டுக்குள்ளே நின்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு தெரியும், அதே மாதிரி கருப்பாக நின்றுட்டுருக்கு. நின்றுட்டுருக்கோம். இந்த அக்கா தண்ணி குடிக்க போனதே மறந்துட்டு அதை பார்த்து பயந்து அடித்து அவங்க வீட்டுக்குள்ளே ஓ அவங்க ரூம்குள்ளே ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. இதை இவங்க நதியா கேட்கவும் அவங்க ஹஸ்பண்டு கேட்கவும் மூணு பேருமே இப்போ இந்த வீட்டில் பயத்தோடு இருக்காங்க. திருப்பி வீட்டை சுற்றி நாய்ங்கள்லாம் முதல்ல உருன்னு நின்றுட்டு இருந்தது இப்போ வீட்டை சுற்றி குலைச்சிட்டு ஊழ விட்டுட்டு நின்றுட்டு இருக்கு. இதையெல்லாம் கேட்க கேட்க இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு, ஒன்றுமே புரியல. இப்போ மூணு பேருமே ஒரே ரூம்குள்ளே இருக்காங்க பயத்தோட. அப்படியே மெதுவாக மெதுவாக கண்ணு சொருகவும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே ரூம்குள்ளே மூணு பேருமே இந்த விஷயமெல்லாம் நடக்கிறதுன்னு நினச்சி பயந்துட்டு தூங்குறாங்க. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு விபூதியை வச்சுட்டு வந்து படுத்துட்டு ஒரே ரூமில் மூணு பேருமே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. விடியுது. விடிஞ்சதுக்கப்புறம் இவருக்கு தலைவலியே வந்துருச்சு. ஆனால் அரை தூக்கத்தில் இருக்காங்க. டீ கேட்குறாங்க அவங்க ஒய்ஃப்ட்ட. அவங்க பயந்துட்டு கிச்சனுக்குள்ளேயே நான் போக மாட்டேன், இதுக்கடுத்து வேறு வீடை பார்த்துட்டு போனால் தான் நான் சமைக்கவே ஆரம்பிப்பேன்னு அப்படி அடாவடியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் சமைக்க மாட்டேன்பா, இங்கேருந்து நம்ம முதல்ல காலி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க பேசவும் அந்த அண்ணனுக்கு இப்போ டென்ஷன் ஆகுது. என்னம்மா இப்போ தான் அங்கே சொன்னாங்கன்னு சொல்லி இங்கே வந்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வீட்டில் இப்போ தான் இருக்கோம், ஒரு மாதம் கூட இன்னும் ஆகலை, அதுக்குள்ளே வீட்டை மாற்றணும்னா எப்படி, அதெல்லாம் முடியாதே அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் வீட்டில் நடக்கிறது வந்து அவருக்குமே வந்து நம்ம இப்போ வெளியில் போனால் நம்ம ஒய்ஃப் மட்டும்தான் இருப்பாள், அவள் தங்கச்சியுமே காலேஜ் போயிடுவா, எது நடந்ததுன்னா என்ன பண்ணுறதுன்னு அவருமே பயப்படுறாரு. சரி இரு, நீ ரூம்லேயே இரு, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எந்திரிச்சு இவர் போகிறாரு. வீட்டை விட்டு ஆறு மணிங்கிறப்பெல்லாம் விடிய காலையில் எந்திரிச்சு போகிறாரு. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு டீ கடை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே போய் டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற டீ கடைக்காரன்ட்ட டீயை வாங்கிட்டு டீயை குடிச்சிட்டு மெதுவாக பேச்சு கொடுக்குறாரு. பேச்சு கொடுத்துட்டு இந்த மாதிரி நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே அவங்களோட முகம் மாறுது. அதை இவர் நோட் பண்ணிட்டு, ஏன்னா அந்த வீடுன்னு சொன்னதான் உங்கள் முகமே மாறுது அப்படின்னு கேட்குறாரு. கேட்டதும், ஏப்பா இந்த வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க ரைட்டு, விசாரிச்சிங்களா இந்த வீட்டை பற்றி அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஏன்னா அப்படி என்னென்ன நடந்துச்சு அந்த வீட்டில், நாங்கள் எதுவும் கேட்கல, புரோக்கர் மூலியமாக தான் வந்தோம், நல்ல வீடுன்னு சொன்னார், ஹவுஸ் ஓனர்கிட்டையும் எங்களை பேச விடலை, அட்வான்ஸ் மட்டும் அவர் வாங்கிட்டார் அப்படின்னு வந்து சொல்லவும் அவர் நடந்த விஷயத்த அப்படியே சொல்கிறாரு. உங்களை மாதிரியே இன்னொருத்தவங்க அந்த வீட்டில் இருந்தவங்க தான் லவ் மேரேஜ் பண்ணவங்க. லவ் மேரேஜ் பண்ணி நல்லா தான் இருந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே என்ன பிரச்சனைனே தெரியல, நல்லாவே வாழ்ந்துட்டு வந்தாங்க. பிரச்சனை என்னன்னு தெரியாமல் அவங்க அந்த பையனோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. இவர் வேணாம், நீ வேணாம், இதுக்கு மேலே நான் வரமாட்டேன் இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாராமா. கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகவும் அந்த வீட்டிலேருந்து எந்த சத்தமும் வரல. அந்த பையன் விட்டுட்டு போனதுக்கப்புறம் இவங்களும் வந்து வந்து போயிருக்காரு ஹவுஸ் ஓனரு. வீடு கதவு திறக்கலே கதவு திறக்கலேன்னு அந்த பையனுக்கு கால் பண்ணி பார்த்துருக்காரு. நான் வரமாட்டேனான்ட்டு இந்த இவங்ககிட்ட சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி முடிச்சிட்டாராமா. இவருமே என்னன்னு பண்ண தெரியாமல் கதவெல்லாம் உடச்சி உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அந்த வீட்டில் இருந்தவங்க சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்களாமா. அதுவும் தூக்கு மாட்டி இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அது எல்லாமே கிளியர் பண்ணி அந்த இவங்களையுமே அவங்க அந்த பையனையுமே வந்து என்னானான்னு தெரியல, அதுக்கடுத்து என்ன நடந்ததுன்னே தெரியாதம்மா இவருக்கு. அந்த வீட்டுக்கு இவர் இவங்கள மாதிரியே வந்தவங்கெல்லாம் மேக்சிமம் ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளேயே காலி பண்ணி காலி பண்ணி போயிட்டு இருந்தாங்களாமா. இதை கேட்கவும் இவருக்கு ஒன்றுமே புரியல. தெரியாத வீட்டில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமா, இந்த இதெல்லாம் நம்ம விசாரிக்கவும் இல்லை, அப்படி விசாரிச்சிருந்தா இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே வேண்டியதே இல்லை, இன்னும் ஒரு மாதம் அந்த இருந்த வீட்டிலே டைம் கேட்டு நம்ம வேறு வீட்டை மெதுவாக பார்த்து போயிருக்கலாமேன்னு யோசிக்கிறாரு. அவசர அவசரமாக அந்த டீயை குடித்து முடிச்சுட்டு போய் அந்த வீட்டில் அந்த எலுமிச்சம்பழத்தை பார்க்குறாரு. அது ஃபுல்லாக கருப்படிச்சு போய் கருகி போயிருக்கு. அந்த பயத்தோடவே அவங்க மூணு பேருமே ரெடியாகி இப்போ போய் அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டுட்டு போய் அந்த கோயிலில் இருக்க ஐயர்கிட்ட காட்டுறாங்களாமா. அவர் சொல்கிற ஒரே விஷயம், அந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது, இருந்தீங்கன்னா உங்கள் மூணு பேர்த்தில் யாருக்கு எது வேணாலும் நடக்கலாம், அந்த வீட்டை முதல்ல நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராமா. சாமி வேறு எதுவும் மாற்று வழி அதை ஓட்டுறதுக்கு அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதுப்பா, அந்த அளவுக்குலாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீட்டை காலி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லவும் இவருமே வந்து இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், ஏன்னா வந்து ஒரு கோயிலில் இருக்கிறவரே வந்து இப்படி சொல்கிறாருன்னா நம்ம அங்கேருந்து மாறுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டால் அவர் எதுவுமே சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. புரோக்கர்கிட்ட பேசி அந்த அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி கேட்குறாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி சொல்லணுங்கிற மாதிரி திமிரு பேச்செல்லாம் பேசியிருக்காங்க. அப்படி இருந்தும் இவர் சண்டை போட்டு அந்த பணத்தை எல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து வேறு வீட்டை, அந்த வீட்டில் இருக்கிற எந்த பொருளுமே எடுக்காமல் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு வாரத்தில் தான் அந்த வீட்டை காலி பண்ணி போனாங்களாமா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வாழ்க்கையில் நடந்த அமானுஷ்யமான விஷயம். அந்த வீட்டை இப்போவுமே வந்து திருப்பி திருப்பி ஒவ்வொரு ஆளாக வந்து வந்து போகிறாங்களே தவிர அதை அவங்க சரி பண்ணவே இல்லையாமா. இன்னமும் அந்த வீடு இருக்காமா சேலம் மாவட்டத்துக்குள்ளே. இப்படி வந்து இந்த அக்கா கதை சொல்லி முடிக்கவும் அதை நான் படிச்சும் பார்க்கவும் நம்ம இதுக்கடுத்து வேறு எங்கேயும் போனால் அந்த வீட்டை பற்றிலாம் நல்லா விசாரித்து போகணும்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி எதுவும் அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்திருந்தால் அதை என் கூட பகிர்ந்துக்குங்க. அதை நம்ம வீ சேனலில் ஒரு வீடியோவாக போடலாம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னாலுமே நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் நம்ம சேனல் ரீச் ஆகும். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் G K story teller. Thank you friends.